ஏய், ஆளாளுக்கு பேசாதீங்க, அமைதியா இருங்க.
இது விசிட் இருந்ததுக்கு எப்பயும் வர்ற ரெகுலர் விசிட் தான். நேற்று வந்திருந்தேன் இதே நேரம் தான், இன்னைக்கு வந்திருந்தேன். வர்றதை பிளான் பண்ணி இருக்கும்போது நியூஸில் பார்த்தேன், இந்த மாதிரி அத்துமீறல் போய் உள்ள நுழைஞ்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன தகவல் வந்துச்சு. சரி என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி உள்ளே வந்தேன். பட் போலீஸோட ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று பஸ் போச்சு, பஸ் கூடயும் அந்த பையன் காரில் வேகமாக போனான். சாரி டூ வீலரில் நான் நிறுத்தி பார்த்தோம், முடியல, வேகமாக போயிட்டான். அங்கே போய் பிடிச்சி என்னடான்னு கேட்கும்போது ஒரு இங்கே இருக்கு வேலை செய்கிற ஒரு குக்கை பார்க்கலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. பட் இமீடியட்டாக அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. மேடம் கலெக்டர் மேடம் இங்கே தான் இருந்திருக்காங்க, ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த பையனாட்டு உள்ளே போயிருக்கான், அது அவ்வளோதான் விஷயம்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் எதுவும் இருக்கா?
அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போது அங்கே உள்ள மேடத்திட்ட விசாரிச்சேன் நான், இன்ஸ்பெக்டர்கிட்ட. அவங்க சொன்ன வார்த்தை, வண்டிக்கு பின்னாடியே பஸ்ஸுக்கு பின்னாடியே அப்படியே ஒட்டி ஓடி வந்துட்டான். இங்கே போலீஸ் நிறுத்தணும் இது பண்ணாங்க, பட் அதை விட்டுட்டு வேகமாக போயிட்டான். பட் அதுக்கு முன்னாடியே நாங்கள் அங்கே போய் பிடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. அவன் தேடி வந்தது ஒரு பெண்ணுங்கிறாங்க, அதை விசாரிக்கணும். அந்த பெண்ணை தான் தேடி வந்திருக்கானா இல்லை வேற என்ன மாட்டோம் மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்களா? மேனேஜ்மெண்ட் அனிமே விசாரிச்சு என்னன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. இது உண்மையா அப்படிங்கிற இதில் விசாரணைக்கு அப்புறம் தெரிய வரும் சொல்லிட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
உங்களுக்கு பாது
மேனேஜ்மெண்ட்டுக்கு, காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் என்னான்னு கேட்டு விசாரிப்பாங்க.
இப்போ உங்க விசாரணையில சார் ஒரு முறை வந்திருக்காரா அந்த வாலிபர்?
பாதுகாப்பு சந்தேகம் எதுவும் இல்லையா?
எப்படி தொடர்ந்து வந்திருக்காரா அப்படின்றது எதுவும் தெரிஞ்சா?
நேற்று தான்
அதை பத்தி எதுவும் கேட்டீங்களா?
அது அது ஒன்றும் கேட்கல. பட் நேற்று வந்த இன்சிடென்ட் தான் சொல்கிறாங்க. நேற்று மேடம் இருந்திருப்பாங்க, ஒரு கலெக்டர் மேடம் பார்த்துட்டு இமீடியட்டாக பையனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவன் இப்போ ஆல்ரெடி அரெஸ்டட்னு கேள்விப்பட்டிருக்கான்.
எதுக்காக வந்தாருன்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா?
அதுதான் இங்கே ஒரு லேடி ஒன்று இருந்திருக்கு, அவனோட என்ன சொல்றது, ஆமாம் அது பார்க்கணும்னு வந்திருக்காங்க.
பாதுகாப்பு குழு ஏதாவது உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா?
அப்படி ஒன்றும்
இங்க இருக்கிற பாதுகாப்பு உங்களுக்கு திருப்திகரமா இருக்கு?
இல்லை, திருப்தி திருப்தி அப்படி ஒன்றும் பெருசாக அது சந்தேகப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. நல்லா பண்ணியிருக்காங்க.
வேற எதுவும் கூடுதல் பாதுகாப்பு எதுவும் கேட்டு?
கூடுதல் பாதுகாப்பு கலெக்டர் மேடத்தை இன்னைக்கு ஈவினிங் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க சஜஷன் சொல்லுவாங்களா இல்லையா, இதோட போதும் இல்லைன்ட்டுனா சுப்பீரியர் அவங்க அவங்கள்ட்ட கேட்போம். கேட்டு நம்ம தலைமைக்கு தெரிவுபடுத்துவோம், அவங்க என்ன முடிவு எடுத்தாங்களோ அது.
ஓகே.